காங்கிரசும் கம்யூனிஸ்டும் நாளைக்கு ஒரு நேர்கோட்டில் வருமானால் அந்த அதிசயத்தை நிகழ்த்தியவன் தலைவர் கலைஞர் பெற்றெடுத்த பிள்ளை ஸ்டாலின் என்கிற புதிய வரலாறு கேரளாவிலும் எழுதப்படும். இன்றைக்கு அதனால்தான் மோடி அச்சம் கொள்ளுகிறார். மோடியை இன்றைக்கு ஒரு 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 பூதம் பிடித்து ஆட்டுகிறது. நான் கேட்கிற இந்த நாட்டின் நீ இந்த நாட்டின் பிரதமர் அமைச்சராக வந்ததற்கு பிறகு இந்த நாட்டில் நீங்கள் செய்த சாதனை என்ன? உங்களால் என்ன செய்ய முடிந்திருக்கிறது? தேவையில்லாமல் இன்றைக்கு நீங்கள் பகை பாராட்டுகிறீர்கள். பிஜேபி கட்சியோடு எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பழி சொல்வதற்கு nanjil sampath விரும்பவில்லை. இன்றைக்கு தலைவர் அவர்கள் கலந்து கொள்ளுகிற ஒரு நிகழ்வில் ஒன்றிய அமைச்சர் பியூஷ் கோயல் இன்றைக்கு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் கலந்து கொள்கிறார். விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு ஜவுளி பூங்காவை தொடங்கி வைப்பதற்கு பியூஷ் கோயல் வந்திருக்கிறார். அந்த நிகழ்வில் முதலமைச்சர் கலந்து கொள்கிறார். ஆகவே பிஜேபி கட்சி என்கிற காரணத்தினால் நாங்கள் பகை பாராட்டுவதில்லை. நாடாளும் பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டிற்கு வந்த பொழுது வரவேற்றோம், மனங்குளிர உபசரித்தோம். எல்லாவற்றையும் தாண்டி தோஹா, அரபு சீமையில் தோஹாவில் உலகத்தினுடைய லட்சக்கணக்கான கால்பந்தாட்ட ரசிகர்கள் கடலும் திடலும் தோற்க கூடியிருக்க ஒரு கால்பந்தாட்டத்தை, ஒரு ஃபுட்பால் மேட்சை ஒரு வளருகிற நாடு, சின்னஞ்சிறிய நாடு தோஹா அரங்கேற்றி காட்டி உலகத்தை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. தோஹாவில் ஒரு ஃபுட்பால் மேட்சை நடத்த முடியும் என்று தோஹா நிரூபித்தது. ஆனால் உலகெங்கும் இருக்கின்ற செஸ் விளையாட்டு வீரர்கள் மகிழத் தகுந்த வகையில் ஒரு சதுரங்க விளையாட்டை தமிழ்நாட்டில் பூதத்தாழ்வார் பிறந்த மாமல்லபுரத்தில் நடத்த முடியும் என்று ஸ்டாலின் நிரூபித்து காட்டினார். அந்த விழாவிற்கு விளையாடுவதற்கு அந்த இரண்டாயிரத்தி ஐநூறு வீரர்கள் உலகத்தின் பல நாடுகளில் இருந்து வந்தவர்கள். எத்தனையோ நாடுகளுக்கு நாங்கள் போயிருக்கிறோம். ஆனால் ஸ்டாலின் ஆட்சியில் கிடைத்த உபசரிப்பு எங்களுக்கு எந்த மாநிலத்திலும் எந்த நாட்டிலும் கிடைக்கவில்லை என்று மனம் திறந்து பாராட்டினார்கள். இன்றைக்கு ஒரு சிக்கல், மத்திய மாநில அரசுகளின் உறவுகளின் மீது இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலை அவர்களே திட்டமிட்டு உருவாக்குகிறார்கள். ஆகவே மாநில உரிமைகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதில் அறிஞர் அண்ணாவிற்கு பிறகு, ராஜமன்னார் குழு அமைத்த கலைஞருக்கு பிறகு இந்திய அரசியலில் இன்றைக்கு உறுதியாக இருக்கிற தலைவர் நம்முடைய தலைவர் தான். அவருக்கு இன்றைக்கு பிறந்த நாள். இந்த தலைவரை இழித்தும் பழித்தும் பல பேர் பேசுகிறார்கள். அரசியலிலே விமர்சனங்களை அங்கீகரிக்க வேண்டும், விமர்சனங்களை ஒப்புக்கொள்ள வேண்டும். Right to differ, right to criticise. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு இடைச்செருகல். அவன் முதலமைச்சராக முடிசூட்டப்படுவதற்கு முன்னால் அவர் யாருக்காவது தெரியுமா என்று தாமோ அன்பரசன் கேட்டார். எருமையை தெரிந்தவர்களுக்கு கூட எடப்பாடியை தெரியாது.
ஆனால் அவர் இன்றைக்கு நாங்கள் தாக்கல் செய்திருக்கக்கூடிய நிதிநிலை அறிக்கை மீது அவர் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார். தமிழ்நாடு அரசு இன்றைக்கு தாக்கல் செய்திருக்கிற நிதிநிலை அறிக்கை பள்ளத்தில் வீழ்ந்திருக்கிற தமிழ்நாட்டை இன்றைக்கு சமவெளிக்கு கொண்டு வந்திருக்கிறது. என்ன சமவெளிக்கு கொண்டு வந்திருக்கிறது? ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆயிரம் பேர் முதலை முதல் நிலை தேர்வுக்கு தயாராக ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் முதலமைச்சர் அவர்கள் வழங்குகிறார். முதல் நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆயிரம் பேருக்கு தலா இருபத்தையாயிரம் ரூபாய் வழங்குகிறார். கோவையிலே ஒன்பதனாயிரம் கோடி ரூபாயிலும், மாட மதுரையில் எண்ணாயிரத்தி ஐநூறு கோடியிலும் மெட்ரோ ரயில் திட்டம் நிறைவேற்றப்பட இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய வருவாய் பற்றாக்குறை அறுபத்தி ரெண்டாயிரம் கோடியிலிருந்து இன்றைக்கு பாதிக்கும் கீழே முப்பதினாயிரமாக இன்றைக்கு குறைத்திருக்கிற ஆட்சி இந்த ஆட்சி. இந்த ஆட்சியின் மீது குறை சொல்வதற்கு உனக்கு என்ன இருக்கிறது? மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு மட்டும் இன்றைக்கு முப்பதினாயிரம் கோடி ரூபாய் கடன் வழங்குவதற்கு நிதிநிலை நமக்கு ஒரு வாசல் திறந்து வைத்திருக்கிறது. ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுப்பதற்கு ஏழாயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கி இருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு ஒரு பூலோக சொர்க்கத்தை நிர்மாணிப்பதற்கான திட்டங்களை நிதிநிலை அறிக்கையில் நாங்கள் தாக்கல் செய்திருக்கிறோம். இதை சட்டமன்றத்தில் நேருக்கு நேர் நின்று தளபதி ஸ்டாலினை பார்த்து உன் ஆட்சியில் இது குறை இது குற்றம் என்று கோடிட்டு காட்டுவதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தைரியம் உண்டா? தகுதி உண்டா? உனக்கு ஏதாவது விவரம் தெரியுமா? இந்த நாட்டில் இந்த ஆட்சியை குறை சொல்ல வேண்டும் என்பதற்காகவே பேசுகிறார். அவன் கதையை கந்தல். நீதிமன்றமே தீர்ப்பு சொல்லிவிட்டது. பொதுக்குழு தேர்தல் தொடரட்டும், ஆனால் முடிவை அறிவிக்க கூடாதுன்னு சொல்லிட்டான். இது பன்னீர்செல்வத்தினுடைய ஆதரவாளர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடுகிறார்கள். தேர்தல் தான் நடக்கும், முடிவு அறிவிக்க கூடாது. கருத்தரிக்கலாம், ஆனால் குழந்தை பெற்றக்கூடாது. அப்படி ஒரு தீர்ப்பு இன்னைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நீ ஒரு கட்சியினுடைய தலைவனாக இருப்பதற்கு உன் கட்சியில் இருக்கிற பொதுக்குழு உறுப்பினர்கள் இந்த நாட்டில் அவதார புருஷர்களா, அடிமட்ட தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களா? அப்படி என்றால் ஓ பன்னீர்செல்வம் கூட்டிய அசோகா தலைநகர் எழும்பூர் அசோகா ஓட்டலில் நடந்த அந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் அனாதைகளா, அரசியல் புறம்போக்குகளா? சசிகலா செல்லும் இடங்களிலெல்லாம் ஆயிரக்கணக்கான மக்கள் அவரை தரிசிப்பதற்கு நெருங்குகிறார்களே, அப்படி என்றால் அவர்கள் அதிமுக இல்லையா? ஒரு அதிமுக என்கிற சரியோ தவறோ ஒரு திராவிட இயக்கத்தை சின்னாபின்னமாக்க வேண்டும் என்று பிஜேபி திட்டமிட்டது. பிஜேபியினுடைய திட்டத்திற்கு இன்றைக்கு பழனிசாமி ஒத்துழைக்கிறார் என்பதுதான் கசப்பாக இருந்தாலும் உண்மை.
தனியாக நிற்பேன், தனியாக நிற்பேன் என்கிறார் அண்ணாமலை. எங்கே தனியாக இருக்க போகிறாய் நீ? ஆண் மகனாக இருந்தால் ஈரோடு களத்துக்கு வந்திருக்க வேண்டாமா? எடப்பாடி பழனிசாமியோடு தேர்தல் பிரச்சாரம் செய்ய மாட்டேன் என்றாயே. ரெண்டு பெரிய கட்சிகள் கூட்டணி வைத்துக் கொண்டு, ஒன்று ஒன்றிய அரசில் அதிகாரம் வைத்திருக்கிற கட்சி, இன்னொன்று முப்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி. நீங்கள் நிறுத்திய வேட்பாளரை விட காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் அறுபத்தொன்பதாயிரத்தி அறுபத்தாறாயிரத்தி ஐநூறு வாக்குகள் அதிக வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்றால், எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்கு பாடை கட்ட வந்தவனை தவிர அந்த கட்சிக்கு முடிசூட்ட வந்தவன் அல்ல என்பதை அதிமுக தொண்டன் இன்றைக்கு உணர்கிறான். ஆகவே நம்ம தாமோ அன்பரசன் சொன்னதை போல நீ தலைவன் அல்ல, நீ உருவாக்கப்பட்டவன். அதிலும் சசிகலாவால் உருவாக்கப்பட்டவன். சிறை செல்லுகிற பொழுது வழிந்த கண்ணீரை துடைத்துக் கொண்டு, ஜெயலலிதாவின் கல்லறையில் சத்தியம் செய்து கொண்டு, ஆயிரம் கவலையோடு அவர் பரப்பன அக்ரஹாரம் சிறைக்கு சென்றார். சிறைக்கு சென்ற பத்தாவது நிமிடத்தில் உன்னை விலைக்கு வாங்கியது பிஜேபி கட்சி. சசிகலாவுக்கும் அதிமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை நீ அறிக்கை விட்டாய். விடலாமா? நன்றி கொல்லலாமா? உலகத்திலேயே நன்றி கொண்ட நயவஞ்சகர்கள் பட்டியலில் முதலிடத்தில் இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஒரு தென்னங்கன்றுக்கு கூட நன்றி உணர்ச்சி இருக்கிறது. எங்கள் ஊரிலே தென்னம் கன்று என்று சொல்ல மாட்டோம், தென்னம் பிள்ளை என்போம். தாமோ அன்பரசன் தன்னுடைய வீட்டு முற்றத்தில் ஒரு தென்னம் கன்றை நட்டார். நான் அமைச்சர், நான் சிறு குறு தொழில் அமைச்சர், நான் மாவட்ட செயலர், தண்ணீர் விடமாட்டேன் என்று தாமோ அன்பரசன் சொல்ல முடியாது. அந்த தென்னங்கன்று வளர்வதற்கு தலை குனிந்து தண்ணீர் விடுகிறார். எங்கே விடுகிறார்? தென்னங்கன்றினுடைய பாதத்தில் விடுகிறார். அந்த தண்ணீரை குடித்து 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 தென்னை மரம் உயர வான்முட்ட வளர்கிறது. வளர்ந்ததற்கு பிறகு நினைக்கிறது, அமைச்சர் பொறுப்பை அலங்கரிக்கிற தாமோ அன்பரசன், நான் வான்முட்ட வளருவதற்கு என்னுடைய பாதத்தில் கொண்டு தண்ணீரை விட்டான். அவன் பாதத்தில் விட்ட தண்ணீரை அவனுக்கு தலையால் நான் திருப்பி கொடுப்பேன் என்றுதான் தென்னை மரம் வாங்கி குடித்த தண்ணீரை திருப்பி தருவதற்கு இளநீர், தேங்காய், வீடு கட்டுவதற்கு கூரை வேய்வதற்கு ஓலை, இறுதி யாத்திரைக்கு தேவைப்படுகிற பொருள். கோவூரிலே நாளைக்கு தேரோட்டம், வைகாசியில் தேரோட்டம் என்றால் அந்த தேரோட்டத்தில் வடம் பிடித்து இழுப்பதற்கான வடம் எல்லாவற்றையும் தென்னை மரம் தான் தருகிறது. குலை விரித்தாய், உடல் இளைத்தாய், உற்ற ஒற்றை காலால் நின்றாய், தமிழ்நாட்டார்க்கு குளிரலை நீரும் கூரை பொருளும் தந்தாய், கலை விரித்த நல்லார்கள் தாம் பசிக்கும் பிறர் பசிக்கும் கொடுப்பதற்கும் எடுத்துக்காட்டனை தெங்கே என்றான். ஒரு தென்னை மரத்திற்கு கூட நன்றி உணர்ச்சி இருக்குமானால் எடப்பாடி பழனிசாமி மரத்தின் பட்டியலில் கூட சேர்க்க முடியாத ஒரு மா பாவியாக இன்றைக்கு அவதாரம் எடுத்து நிற்கிறார். முதலமைச்சர் பதவி அந்த அம்மா தான் தூக்கி கொடுத்தார்.
கூவத்தூரில் எல்லோரும் விலக்கி போனார்கள். இன்றைக்கு அந்த கூவத்தூர் கூத்தை வைத்துக் கொண்டு அதிமுக என்கிற கட்சி சின்னாபின்னமாக்கப்படுகிறது. பிஜேபி கட்சி ஊடுருவாமல் இருக்க வேண்டுமானால் திமுகவுக்கு அடுத்த இடத்தில் அதிமுக இருப்பது ஆரோக்கியமானது என்றுதான் எங்கள் தலைவர் கருதுகிறார். ஆகவே திராவிட இயக்கம் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற கவலை எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் உனக்கு இருக்கிறதா? நீ எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று நடந்து கொள்கிறாய். வேகமாக ஓடி வருகிறது ஒரு வேட்டை நாய். அது ஒரு பாம்பை துரத்துகிறது. அந்த பாம்பு பயந்து விட்டது. இந்த வேட்டை நாயின் வாயில் சிக்கி செத்து விடுவோம் என்று அந்த பாம்பு பயந்து விட்டது. அந்த பாம்பு ஒரு மனிதனிடத்தில் கேட்டது, இந்த வேட்டை நாய் என்னை கொல்ல வருகிறது, அதனிடத்திலிருந்து என்னை காப்பாற்ற எனக்கு வழி தெரியவில்லை, எனக்கு கொஞ்சம் அடைக்கலம் தர முடியுமா என்று ஒரு மனிதனிடத்தில் கேட்டது. மனிதன் சொன்னான், அது வேட்டை நாய், நீ பாம்பு, உனக்கு நான் எப்படி அடைக்கலம் தர முடியும் என்று அந்த மனிதன் கேட்டான். நீ குந்தி உட்கார்ந்து கொள், உன் ஆசன வாயின் வழியாக ஏறி நான் உட்கார்ந்து கொள்கிறேன் என்று சொன்ன மாத்திரத்தில் சரி என்று அவன் ஒரு பாம்புக்கு அடைக்கலம் கொடுப்பதற்காக குந்தி உட்கார்ந்தான். அவன் ஆசன வாயின் வழியாக ஏறி பாம்பு அவன் வயிற்றில் ஏறி உட்கார்ந்து கொண்டது. வேட்டை நாய் போய்விட்டது. இவனுக்கு வயிற்று வலி என்றால் தாங்க முடியாத வயிற்று வலி. அவன் பாம்பிடத்தில் சொன்னான், வேட்டை நாய் போய்விட்டது, உன்னுடைய உயிருக்கு ஆபத்தில்லை, எனக்கு வயிற்று வலி தாங்க முடியவில்லை, தயவு செய்து கீழே இறங்கு என்று பாம்பிடத்தில் சொல்லுகிறான். பாம்பு சொல்லுகிறது, இந்த வை உன் வயிற்றில் இருக்கிறேன், எனக்கு அது கதகதப்பாகவும் இருக்கிறது, கம்ஃபர்டபுளாகவும் இருக்கிறது, இங்கேயே இருந்து கொள்ளுகிறேன் என்று சொன்ன பாம்புக்கும் பழனிசாமி என்கிற பரதேசிக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கிறதா என்று சிந்திக்க வேண்டும் நீங்கள். ஆகவே நன்றி கொண்டவர்கள், நயவஞ்சகர்கள் இந்த நாட்டு அரசியலில் மேலாதிக்கம் செலுத்த துடிக்கிறார்கள். நீங்கள் என்ன செய்தீர்கள்? குடியுரிமை திருத்த சட்டத்தை இந்த நாட்டில் கொண்டு வந்தார் நரேந்திர மோடி. கொண்டு வரலாமா? அஸ்ஸாம் மாநிலத்தில் மட்டும் நாடற்றவர்களாக நிராகரிக்கப்பட்டவர்கள் ரெண்டு லட்சம் பேர். சிறுபான்மை மக்கள் இந்த நாட்டில் அச்சத்தின் மடியில் உறைந்து கிடக்கிறார்கள். சிறுபான்மை மக்களுக்கு காவல் அரணாக இருக்கிற இயக்கம் திராவிட இயக்கம். நீ குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்த்திருக்க வேண்டாமா? எதிர்க்கவில்லை, நீ ஆதரித்தாய். நான் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற பள்ளிவாசலில் குடியுரிமை திருத்த சட்டத்தை கண்டித்து நான் பேசினேன். என் மீது எட்டு வழக்குகள் பதிவு செய்தான். உனக்கு மனசாட்சி இருக்கிறதா? மோடி மூன்று வேளாண்மை சட்டங்களை கொண்டு வந்தார். இன்றைக்கு வேளாண்மைக்கு நாங்கள் தனி நிதிநிலை அறிக்கை இந்தியாவில் ஒரு பசுமை புரட்சிக்கு வித்துட்டு இருக்கிறோம். இயற்கை வேளாண்மை யார் செய்ய விரும்புகிறார்களோ அரசு மானியத்தில் செய்யலாம் என்று எம் ஆர் கே பன்னீர்செல்வம் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். மூன்று வேளாண்மை சட்டங்களை கொண்டு வந்தாய். அப்படி என்றால் என்ன?
வேளாண்மை சட்டம் கொண்டு வந்ததன் மூலம் ஒரு விவசாயியின் கையில் இருக்கிற ஐம்பது சென்ட் நிலம் கூட அவனுக்கு உரிமை இல்லை, அதை கார்பரேட்டுகள் தனதாக்கிக் கொள்வார்கள் என்பதுதான் உண்மை. விவசாயிகள் கொதித்தெழுந்தார்கள். உலகத்தில் நடந்த எத்தனையோ புரட்சிகளை nanjil sampath ஒரு மாணவனை போல படித்திருக்கிறேன். ஆனால் விவசாயிகள் தலைநகர் டெல்லியில் நடத்திய புரட்சி யுக புரட்சி. டெல்லி சாலைக்கு வராமல் இருப்பதற்கு சாலையிலே ஆணி அறைந்தார்கள். அதை தாண்டி வந்தார்கள் விவசாயிகள். விவசாயிகள் போராடுவதற்கு கூடியிருக்கிற இடத்தில் தண்ணீர் இணைப்பை துண்டித்தார்கள். இணைய இணைய இணையத்தை துண்டித்தார்கள். யாரோடும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. ஒரு மாட்சிமை தங்கிய மத்திய அமைச்சருடைய மகன் காரை ஓட்டி கொண்டு போராடி கொண்டிருக்கிற விவசாயிகளின் மீது ஏற்றினான். ஒன்பது பேர் துடி துடிக்க செத்தார்கள். ஒன்றரை ஆண்டு காலம் இடையறாது தடையறாது நாடதிர நிரம்பதிர நாட்டையாடும் மன்னவர்களின் கோலதிர குடையதிர கொற்ற தவிசதிர மோடியின் சாம்ராஜ்யத்தின் ஆரக்கால்கள் அதிர விவசாயிகள் நடத்திய போராட்டத்தில் செத்துப்போன விவசாயிகளின் எண்ணிக்கை எழுநூறு பேர். அதை ஆதரித்தது யார்? எடப்பாடி பழனிசாமி. நீ ஆதரிக்காவிட்டால் அந்த சட்டமே நிறைவேறி இருக்காது. நீ ஏதாவது பிரச்சனையில் கருத்து சொல்லுகிறாயா? இன்றைக்கு ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் டெல்லியில் இருக்கிறது. அங்கே தமிழ் மாணவர்கள் திட்டமிட்டு தாக்கப்படுகிறார்கள். தம்பி உதயநிதி ஸ்டாலின் அறிவிக்கிறார், தந்தை பெரியர பெரியாரை பற்றிய வகுப்புகளை வடபுலத்தில் இருக்கிற பல்கலைக்கழகங்களில் தொடங்க நாங்கள் ஏற்பாடு செய்வோம் என்கிறார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி ஆறுதல் சொல்லுகிறார். நீ ஒரு கண்டனம் தெரிவித்தாயா? உன்னுடைய கவலையாவது வெளிப்படுத்தினாயா? நீ அதிமுக என்கிற கட்சியை கபலீகரம் செய்ய துடிக்கிறாய், அதை கைப்பற்ற துடிக்கிறாயே தவிர கரையேற்ற துடிக்கவில்லை. அதிமுகவில் இருந்த மட்டும் இதுவரைக்கும் அண்ணன் ஸ்டாலின் முதலமைச்சர் ஆனதற்கு பிறகு ஒன்றரை லட்சம் பேர் திமுகவில் இன்றைக்கு இதுதான் வேடந்தாங்கல் என்று வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இனி இருப்பவர்களும் வருவார்கள். நீ எங்கே கொண்டு போய் விட்டு விட்டாய்? நாடு இன்றைக்கு எங்கே நிற்கிறது? தமிழ்நாட்டுக்கு நீங்கள் செய்த லாபம் என்ன? நாங்கள் ஸ்டாலின் முதலமைச்சர் பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். உன்னால் ஜெயலலிதாவின் பிறந்த நாளையே கொண்டாட முடியவில்லை. ஸ்டாலின் பிறந்த நாளை ஏன் இவ்வளவு எழுச்சியோடு கொண்டாடுகிறோம்? அன்பரசனுக்கு பேர் வைத்தால், எனக்கு பேர் வைத்தால், வந்தே மாதரத்துக்கு பேர் வைத்தால் வீட்டில் உற்றார் உறவினர்களுக்கு சொல்லி ஒரு குழந்தைக்கு பேர் வைப்பார்கள். ஸ்டாலின் பிறந்தார். அன்றைக்கு சென்னை கடற்கரையில் மறைந்து போன சோவியத் அதிபர் ஜோசப் ஸ்டாலின் மறைவிற்கு இரங்கல் கூட்டம்.
மாவீரன் லெனினுக்கு பிறகு சோவியத் சொர்க்கத்தை கட்டியாண்ட மகத்தான தலைவர் ஜோசப் ஸ்டாலின். அவர் அன்றைக்கு இறந்து போனார். அவருக்கு இரங்கல் கூட்டம் சென்னை கடற்கரையில் நடந்தது. அதிலே ஜோசப் ஸ்டாலின் அவர்களுக்கு அஞ்சலி தெரிவித்து திமுக சார்பில் கலைஞர் பேசிவிட்டு, இன்றைக்கு என்னுடைய வீட்டில் ஒரு மகன் பிறந்திருக்கிறான், அவனுக்கு நான் ஸ்டாலின் என்று பெயர் சூட்டுகிறேன் என்று லட்சக்கணக்கான மக்கள் மத்தியில் அலைகடல் ஓரத்தில் பெயர் சூட்டப்பட்ட தலைவர் அண்ணன் ஸ்டாலின். அவர் இருபத்தி இரண்டு வயதிலேயே சிறைக்கு சென்று விட்டார். திருமணம் முடிந்து ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள் முடியவில்லை. அவர் சிறைக்கு போய்விட்டார், கலைஞரின் மகனாக பிறந்த காரணத்தால். எல்லோரும் திருமணம் முடிந்தால் விசா பெற்றுக்கொண்டு வெளிநாட்டுக்கு இன்பச் சுற்றுலா சொல்வார்கள், ஹனிமூனுக்கு போவார்கள். ஆனால் ஸ்டாலின் விசா பெற்றுக்கொண்டு வெளிநாட்டுக்கு செல்லவில்லை. விசா என்கிற சட்டத்தில் கைதாகி அவர் சிறைச்சாலையில் இருந்தார். ஒரு அடக்குமுறை சட்டத்தை ருசி பார்த்தார், ஆபத்துகளை கடந்தார். எங்கேயும் அவர் தன்னை முன்னில் முன்னிறுத்தவே அவர் விரும்பவில்லை. இன்றைக்கு அவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அதை தாண்டி இந்திய அரசியலுக்கு இன்றைக்கு அவர்தான் மீகாமன், அவர்தான் வழிகாட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு இந்திரா காந்தி எமர்ஜென்சி கொண்டு வந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் கலைஞர் முதலமைச்சர். இந்திரா காந்திக்கு சலாம் போட்டிருந்தால், இந்திரா காந்தி சௌக்கியமா என்று கேட்டிருந்தால் ஆட்சிக்கு ஆபத்து வந்திருக்காது. ஆனால் கலைஞர் மிசாவை எதிர்த்தார். Revoke emergency, release national leaders, எமர்ஜென்சியை வாபஸ் வாங்கு, கைது செய்து பூட்டி வைத்திருக்கிற தலைவர்களை விடுதலை செய்ய என்று கலைஞர் மூறி முழங்கினார். எழுபத்தஞ்சு கோவை மகாநாடு முடிந்ததற்கு பிறகு அணி அணியாக கழக நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார்கள். என் பெருமைக்குரியவர்களே, அன்றைக்கு இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை யார் காப்பாற்றுவது என்ற கேள்வி எழுந்தது. அன்றைக்கு தலைவர் காமராஜர், கர்மயோகி காமராஜர் கலைஞரை வந்து சந்தித்தார். கலைஞர் சொன்னார், ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு என்னுடைய முதலமைச்சர் பதவியை துறந்து விடுகிறேன் என்று. காமராஜர் சொன்னார், நீ ஆளக்கூடிய தமிழ்நாட்டில் மட்டும்தான் மூச்சு விடுவதற்கு இடம் இருக்கிறது, ஆகவே நீயே முதலாக இருக்கிறாய், முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யாதே என்று காமராஜர் சொன்னார். என் பெருமைக்குரியவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஒரு ஜனநாயகத்திற்கு ஆபத்து வந்த காலகட்டத்தில் ஜனநாயகத்தை மீட்டெடுக்கிற போரில் அன்றைக்கு கலைஞர் தலைமை தாங்கினார் என்றால், இன்றைக்கு ஒரு பாசிசத்தை வீழ்த்துகிற போரில் அவருடைய பிள்ளை ஸ்டாலின் தலைமை தாங்குகிறார்.
எல்லா கட்சிகளையும் வாரி அணைக்கிறார். ஒரு வரலாற்று மாற்றத்திற்கு இன்றைக்கு அவர் வித்து விடுகிறார். உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள் அண்ணன் ஸ்டாலினுடைய உதய திருநாளை இன்றைக்கு உற்சாகத்தோடு கொண்டாடுகிறார்கள். இதை கொண்டாடுவதற்கு காரணம் என்னுடைய இனத்தின் மீட்சிக்காக, என்னுடைய மொழியின் மாண்புக்காக. இன்றைக்கு அரங்கேற்றம் செய்திருக்கிற நிதிநிலை அறிக்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஆதிக்க இந்தி படையெடுத்து வந்த பொழுது தன்னுடைய உயிரை காணிக்கை தந்தான் தாளமுத்து நடராஜன். அந்த தாளமுத்து நடராஜன் பெயரால் தலைநகர் சென்னையில், வட சென்னையில் நினைவு கோட்டம் அமைக்கப்படும் என்று இன்றைக்கு முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். ஆகவே காலம் சென்றவர்களை கௌரவித்து காயம்பட்டவர்களுக்கு மருந்தாகி தமிழ்நாட்டு மக்களுக்கு விருந்தாக இருக்கிற ஒரு ஆட்சியை அண்ணன் ஸ்டாலின் நடத்தி கொண்டிருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது. ஒரு பெரிய வல்லாதிக்கை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய போரை நடத்தப் போகிறோம். நூற்றி இருபது ஆண்டு காலம் ராமானுஜர் வாழ்ந்த மண்ணில் ஐந்தே கால் லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் அண்ணன் டி ஆர் பாலு வெற்றி பெற்றார். மீண்டும் தேர்தல் வர இருக்கிறது. கழகத் தலைவர் யாரை வேட்பாளராக அறிவிக்கிறாரோ அவருடைய வெற்றியை நீங்கள் உறுதி செய்வதுதான் அவருடைய பிறந்த நாளுக்கு நீங்கள் செய்கிற மரியாதை என்று கேட்டு, இன்னும் பேசிக்கொண்டிருந்தால் நிலைமை தெரியாதவன் என்ற பழி வந்துவிடும் என்கிற காரணத்தால் விருப்பமில்லாமல் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.